வணக்கம். வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க வளமுடன்னு சொல்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்குதுங்கிறத எடுத்து சொல்ல முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
உலக சமுதாய சேவா சங்கத்தின் நிறுவனர் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய தாரக மந்திரம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மந்திரம் என்றாலேயே மண் பிளஸ் த்ரா, அதாவது மனதை ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும் வார்த்தை மந்திரம் என சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஒளியை, ஒரு அதிர்வை, ஒரு காந்த அலையை வெளிப்படுத்தி அது நமக்குள் மட்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது அல்ல. யாரை நினைத்து நாம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோமோ அவருக்கும் சென்று, ஏன் வான்காந்தத்தில், அதாவது பிரபஞ்சத்தில் பதிந்து அனைத்து மனிதர்களிடத்திலும் அது பதிந்து வான்காந்தத்தை தூய்மையடைய செய்கிறது. முதல் விஷயம் வாழ்க வளமுடன். நம் மனம் ஒரு நுண்ணிய நிலைக்கு, அமைதி நிலைக்கு வருகிறது. அதனால் நம்முடைய மனதிற்கு வலிமை, தெளிவு ஏற்பட்டு நமது வியாபகம் விரிந்து பலரோடு ஊடுருவி நிறைந்த உயிர்கலப்பு ஏற்படுகிறது. இது நன்மையை கொடுப்பதால் ஒரு பைசா செலவு செய்யாமல் நமக்கு புண்ணியத்தை கூட்டுகிறது. பிறருக்கு நன்மை செய்தால் நமக்கு நன்மை வந்தே தீரும். இதுதான் கர்மாவின் தத்துவம். ரெண்டாவது விஷயம், வாழ்க வளமுடன் என சொல்ல சொல்ல என் மன ஆற்றல் தூய்மை அடைவதால் என் ஓரா, அதாவது என்னை சுற்றி இருக்கும் காந்த உடல், ஒரு ஒளி வட்டம், அது பாசிட்டிவ் வைப்ரேஷனாக, அதாவது என்னை எல்லோருக்கும் பிடிக்கும், நம்மிடம் யாரும் முரண்படவே யோசிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலையை நாம் அடைய முடியும். மூன்றாவது விஷயம், வாழ்க வளமுடன் என சொல்ல சொல்ல என் உடலில் இருக்கும் அத்தனை செல்களுக்கும் ஒரு நல்ல ஆற்றல் நன்றாக கிடைப்பதால் நாம் செல்லும் இடமெல்லாம் நன்றாக அமையும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. உடல் நலம் மேம்படுகிறது. நாலாவது விஷயம், வாழ்க வளமுடன் என வாழ்த்த வாழ்த்த நம்மிடம் இருக்கும் வெறுப்புணர்வு, பகை உணர்வு, அதாவது கோபம் கூட தானாக எந்தவித கடும் முயற்சியும் இல்லாமல் குறைய ஆரம்பித்து நம்முடைய நண்பர்களின் வட்டாரம் கூடிவிடும். அதாவது நட்பு நலம் மேம்படுகிறது. அஞ்சாவது விஷயம், ஒற்றுமையின்றி பிணங்கி நிற்கும் ஒரு மகனை தந்தை தினம் வாழ்க வளமுடன் என வாழ்த்த வாழ்த்த இருவருக்கும் இடையே உள்ள உயிர் தொடர்பு மூலம் மகனுடைய மூளையில் பதிந்து அவன் சிறுக சிறுக திருத்த திருந்த தகப்பன் விருப்பப்படி மகனை நடக்கும்படி செய்துவிடும். ஆறாவது விஷயம், நமக்கு துன்பம் தருபவர்களை வாழ்த்த வாழ்த்த அவர் கொடுக்கும் துன்பங்கள் குறைய ஆரம்பித்துவிடும், அல்லது அவர் நம் வாழ்க்கையில் இருந்தே விலகி விடுவார். ஏழாவது விஷயம், நாம் யாருக்கும் துன்பம் கொடுத்திருந்தால், வீட்டம்மாவை கோபத்தில் திட்டிட்டோம், வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என வாழ்த்த வாழ்த்த அவர் நம்மை புரிந்து கொண்டு இனிமை காக்கும் சூழ்நிலை வந்துவிடும். எட்டாவது விஷயம், வாழ்த்தி வாழ்த்தி எப்பேற்பட்டவர்களையும் நண்பர்களாக மாற்றவும் முடியும், அவர்கள் செயல்களை திருத்தியும் விட முடியும். ஒன்பதாவது விஷயம், ஒரு செடியை பார்த்து தினம் வாழ்க வளமுடன் என வாழ்த்த வாழ்த்த அந்த செடியில் உள்ள பலவீனம் நீங்கி நன்கு வளரும். அது மட்டுமல்ல, விளைச்சல் உற்பத்தியே அதிகரிக்கிறது என்பதை ஆழியாரில் டாக்டர் லட்சுமணன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். பத்தாவது விஷயம், கடவுளை கூட வாழ்த்தும் பக்தர்களை பக்தி பாடல்களை கொண்டது நம்முடைய கலாச்சாரம். நாம் நம் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரையும் தினசரி வாழ்த்துவோம், வளமாக வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.